கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை போகுது எந்த மாதிரி நிகழ்கள் எல்லாம் நிகழக்கோவுது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பங்கக்கு போறோம் நல்லது கெட்டத முழுசா தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு துந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புனா பெட்டு ஒன்று தொண்டு ரெண்டுன்னு வேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் தண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க இதனால பாத்துறவங்க எல்லோருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ ரத்து தருமாறு எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தெரி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி வந்த துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் கும்பராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக இனந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவன் தான் கும்பராசிக்காரங்க நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் சொந்த பந்தத்தை இழந்தீங்க சொத்துக்களை இழந்தீங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையின் துன்பம் தான் அதிகமாகதே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது இல்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கும்பராசி நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கோயிரும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் முக்கால் வாசி கும்பராசிக்காரங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சென்ம சனியோட தாக்கம் அப்படின்றது உங்களுக்கு அதிகப்படியாகவே இருந்தது இந்த டைம்ல உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய எபெட் போட்டிருப்பீங்க உண்டான முயற்சியும் பண்ணி இருப்பீங்க ஆனா அந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு நடந்திருக்காது எல்லாமே நெகட்டிவா தான் அந்த டைம்ல போயிட்டு வந்திருக்கும் ஏன்னா அந்த டைம்ல இந்த சிம்மச்சினியோட தாக்கம் அப்படின்றது அதிகப்படியாகவே இருந்ததுனால தொழில் முன்னேற்றம் வாழ்க்கை முன்னேற்றம் அப்படின்றது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நீங்க மேலே வந்த மாதிரி இருந்திருக்கும் ஆனா தற்பொழுது இந்த நடக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது என்ன சாமி ஒன்றரை வாசம் முடிஞ்சு போச்சு ஆனா எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமுமே வரல அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது இந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இருந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்றது ஏற்பட போகுது ஏன்னா சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக நெகட்டிவாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது உங்களுக்கு பிளஸ் ஆக மாறி செயல்பட போகிறார் அப்படி ப்ளஸ் ஆக மாறி செயல்பட போகும்போது சென்ம சென்மச்சனியாக இருந்தவர் தற்பொழுது உங்களுக்கு இந்த நெகட்டிவ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே விடுபட செய்ய போகிறார் அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்றது இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட போகுது அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வஜ்ர நிவர்த்தி இத்தனை காட்களாக எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்பொழுது மூன்றாம் இடமான லக்மணஸ்தானத்தை மூட்டி வர்றதுனால பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீது பன்னெண்டு ராசிகளுக்குமே பொதுபலனாகவே பார்க்கப்படுது இருந்தாலுமே கூட இதன் மூலமாக உங்களுக்கு இதன் மூலம் கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாகவே உங்களுக்கு ஏற்பட போகுது அதற்கடுத்து ஐந்து வருட கிரக சேர்க்கையும் இந்த மார்ச் மாத தொடக்கத்துல இருக்கிறதுனால இதன் மூலமாக இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காது விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்பு கத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி பிரைவேட் பேங்க் இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படின்றது உங்களுக்கு நூறு சதவீதம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சன்னி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் லிங்கம் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த நினைச்சு கூட வேலை இருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றத கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ அல்லது உங்க கூடையோ கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை ப்ரொமோஷன் எல்லாம் கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதிவு உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவும் முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படின்றது பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலின்னு பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படின்றது எளிமையா அடைஞ்சிருது ஆனா கும்பராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் அடிச்சு பிடிச்சு நிச்சயத்த வரைக்கும் போனா கூட அக்கம்பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு அதை கிடைத்து விடுறதுக்கு நிறைய நபர்கள் இருப்பாங்க அது இல்லாமல் ஜாதகத்திலயும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராகேது ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படின்றது கும்பராசி ஆண்களுக்கு அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் இது அனைத்தும் தற்போது வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுவதுமாகவே உங்களுக்கு குறைவாக போகுது நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள நீங்க வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளேயே எடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த இம்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் வந்தபோது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ ஊருக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இந்த இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கத்திற்காக இயங்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது சாமி ஐந்து வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு இன்று வரைக்குமே குழந்தை பாக்கியம் வெள்ளைசாமி சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு மூன்று மாதங்களுக்குள் விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது உண்டாகும் காதலிப்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாகவே பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்கள்ல அதிகமான காதல் தோல்விகள் பிறக்க பிள்ளாம சந்திச்சிருப்பீங்க ஆனா தற்பொழுது வீட்டுல போய் சொல்லும் போது பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமாக சுலபமா செத்து முடிப்பீங்க எளிமையான பேச்சு திறனால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ பூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மனதாக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பண் மனங்காக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் தற்பொழுது உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இப்போ போய் நீங்க ஒரு கும்பராசிக்காரரை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க ஏங்க என் போச்சுன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்ட ஆண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயம் இது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பார்க்கப்படுது இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரர்கள் குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் தோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாகவே உள்ளது உங்களை எதிர்க்க நினைத்தவர்களுக்கு நிச்சயம் மரணம் தான் ஏற்படும் அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்பட போகுது குடிசையில் இருந்தால் கூட நீங்கள் கொடிசராகுவது நிச்சயம் வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதங்களுக்கு ஏற்பட போகிறது